வணக்கம். Murali Tamil கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் இரண்டு காதல் கவிதைகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். பருவமுற்ற பவளக்கொடியே, பருவமுற்ற பவளக்கொடியே, நீ படராமல் தானே நான் ஏங்கி நின்றேன். உன்னை காணாமல் தானே எனது கண்களும் பூக்காத மொட்டுக்கள் ஆயின. உன் பூவிதழ் பூக்காமல் தானே பூஜைக்காக காத்திருந்தேன். உனது மகரந்த சேர்க்கையில்தானே நான் தேனிருந்த வட்டமிட்டேன். உன்னையே வட்டமிட்ட என்னை தண்ணீர் இல்லா தாவரம் போல் தவிக்க விடலாமா? உன்னையே வட்டமிட்ட என்னை தண்ணீர் இல்லா தாவரம் போல் தவிக்க விடலாமா? ஆழி பேரலையில் அகப்படாதவன் உன் அகண்ட விழியில் அகப்பட்டு காதல் வயப்பட்டவன். ஆழி பேரலையில் அகப்படாதவன் உன் அகண்ட விழியில் அகப்பட்டு காதல் வயப்பட்டவன். அன்பு ஆலயம் நீ, உன்னை தொழுதுதான் சமயம் வளர்க்க வேண்டும். உன்னை தொழுதுதான் சமயம் வளர்க்க வேண்டும். நம் காதல் சமயம் வளர்க்க வேண்டும். நீ அழகு கடல், உன்னில் முழுகிதான் முத்து குளிக்க வேண்டும். என் மூச்சும் முடிந்து போக வேண்டும். இதழூரில் தொடங்கி உடலூரில் பயணித்து உயிர் ஊரில் கலக்க வேண்டும் நம் இனிய உலா. இதழ் ஊரில் தொடங்கி உடல் ஊரில் பயணித்து உயிர் ஊரில் கலக்க வேண்டும் நம் இனிய உலா. ஆழ்கடல் அதிசயம் நீ, கவிமாலை தொடுத்து உன்னை அலங்கரிக்க முடியாது. ஆழ்கடல் அதிசயம் நீ, கவிமாலை தொடுத்து உன்னை அலங்கரிக்க முடியாது. நாம் மாலை மாற்றிக்கொண்டுதான் காவியம் படைக்க முடியும். நாம் மாலை மாற்றிக்கொண்டுதான் காவியம் படைக்க முடியும். காத்திருக்கிறேன் உன் சம்மதம் என் வரம். காத்திருக்கிறேன் உன் சம்மதம் என் வரம். நன்றி. இந்த இரண்டு கவிதைகள் பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.